இந்த Peniel TV ஊழியத்தை தேவன் சிறப்பாக்கி கொண்டு இருக்கிறார்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, Peniel Church டிவியின் மூலமாக கடந்து வந்த பாதை என்ற நிகழ்ச்சியிலே அநேக தேவ ஊழியர்கள், தேவ மனிதனுடைய அனுபவங்களை அவர்கள் கடந்து வந்த பாதை என்ற தலைப்பிலே நம்மோடு பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். இந்த நாளிலே கூட மோசஸ் எபனேசர் என்ற ஒரு பாஸ்டர் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி மற்றும் கரிசல்பட்டி இரண்டு இடத்துல ஏஜி சபையினுடைய போதகராக இருந்து ஆண்டுடைய ஊழியத்தை மகிமையாக நிறைவேற்றி வருகிறார்கள். அவர்கள் எனது நீண்ட கால நண்பர். இந்த நாளிலே நம்மத்திலே அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். வாருங்கள், நாம் அவருடைய அனுபவங்களை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுவோம். Praise Lord pastor.
Praise Lord. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நம்ம ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஊழியத்தின் பாதையில் நல்ல நண்பர்கள் சேர்ந்து ஊழியம் செய்ய ஆண்டவர் கிருபை தந்து வர்றாரு.
கண்டிப்பாக அது ஒரு பெரிய கிருபை.
ஆமென். உங்களுடைய அனுபவங்களை பெனியல் சர்ச் டிவியில் அநேகருக்கு ஆசீர்வாதமாக பகிர்ந்து கொள்ள வந்ததுக்கும் மறுபடியும் நன்றி.
ஆ நன்றி.
முதல்ல நீங்கள் உங்களை பற்றி ஒரு அறிமுகம் செய்து கொண்டு, நீங்கள் என்ன பின்னணியிலிருந்து ஆண்டவருக்குள்ளே எப்படி வந்தீங்க, ரட்சிக்கப்பட்ட அனுபவங்கள், அபிஷேகம் பெற்ற அனுபவங்கள், அதை முதல்ல கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
ம் ம் கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வேளையில் ஆண்டவரே இயேசு நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கணக்கப்பிளவில் சேர்ந்து தென்காசி அருகாமையில் உள்ளதான ஒரு கிராமத்தில். என்னுடைய தகப்பனார் ஒரு டெய்லரிங் இன்ஸ்ட்ரக்டர், அதாவது தையல் சொல்லிக் கொடுக்குற அந்த தொழிற்பயிற்சி பள்ளியில் ஆசிரியராக அவர்கள் பணிபுரிந்தார்கள். என்னுடைய தாயார் அவர்களும் ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தாங்க. நாங்கள் மொத்தம் 6 பேர் எங்கள் வீட்டில். நான் வந்து எங்கள் வீட்டில் 2வது. எனக்கு மூத்தவர் ஒரு அண்ணன், எனக்கு தம்பி, அப்புறம் 3 தங்கைமார்கள் உண்டு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆங்கில வழி கல்வி சிறு வயதிலிருந்தே என்னுடைய தகப்பனார் அதிக பிரயாசப்பட்டு அந்த வருடங்களிலே மிகவும் சிரமத்தோடு கூட எங்களை படிக்க வைத்தாங்க. நாங்களும் படித்தோம். எல்லோரும் நல்ல நல்ல வேலைக்கு போகணும்னு ஒரு அப்படிப்பட்ட தீர்மானத்தோடு கூட நாங்கள்லாம் படித்தோம். ஆனாலும் எங்கள் வீட்டில் எல்லாரும் விட நான் கொஞ்சம் வித்தியாசமானவன். எல்லா சேட்டையும் ரொம்ப உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பையனாக இருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா படிப்பு கொஞ்சம் குறைவாயிருச்சு. அதில் விளையாட்டு அதிகமாகி படிப்பு குறைந்து விட்டது. அப்போது ஆண்டவர் அந்த நேரத்தில் தான் என்னைய ஊழியத்துக்கு அழைத்தார். நான் ஃபெயிலாகி கிடக்கிற அந்த 10th நான் ஒரு பாடத்தில் தவறி விட்டேன். ஆனால் நான் நல்லா படிக்கிற பாடம் தான் அது, அதில் தான் தவறி இருந்தேன். அப்போவுமே நான் புரிந்து கொண்டேன், ஆண்டவர் என்னை வேறு வழியாக கொண்டு போகிறாருன்னு. அப்படியாக ஆண்டவர்கிட்ட நான் அர்ப்பணித்து, ஆனாலும் ஒரு முழுமையான அர்ப்பணம் இல்லை, ஆனாலும் சரி ஊழியத்துக்கு தான் நம்ம போகணுமோ அப்படிங்கிற ஒரு அரைக்குறையான எண்ணத்தோடு கூட தான் இந்த வேதாகம கல்லூரி படிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தகப்பனாருடைய அறிவுறுத்தலின்படி நான் வேதாகம கல்லூரி படித்தேன். 3 வருடம் படித்தேன். படிக்கும் பொழுது தான் ஆண்டவர் வந்து என்னை முழுமையான ஊழியத்துக்கென்று அழைத்தார். நான் படித்து கொண்டிருந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சபையில் உதவி ஊழியராக நான் பணிபுரிந்தேன்.
அந்த இடத்துல வைத்து தான் ஆண்டவர் என் மேலே தரிசனமாகி எனக்கு சொன்னார். அந்த பேதுருக்கு சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என்னுடைய இருதயத்தில் ஒலிக்கிறது. எப்படின்னா, என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக, ஆடுகளை மேய்ப்பாய். இதே வார்த்தை ஒரு தரிசனமாக எனக்கு கிடைக்கப்பட்டது. பின்பதாக தான் முழு நேர ஊழியத்துக்கு, அந்த சபை ஊழியத்துக்கென்று என்னை அர்ப்பணித்து, பின்பதாக நான் 2096 99 வரைக்கும் நான் வேதாகம கல்லூரி முடித்தேன். 2000லேருந்து இந்த ஊழியத்தை செய்து பல ஊழியங்களுக்குள்ளாக நான் கடந்து சென்று சிறுவர் ஊழியம், இன்னுமாக மிஷனரோடு கூட சேர்ந்து ஊழியம் செய்தோம். இப்படி பல ஊழியங்கள் நான் என்னுடைய மனைவியும் எங்களுக்கு 2001ஆம் வருடம் திருமணமானது. நான் என்னுடைய மனைவியும் சேர்ந்து இந்த ஊழியங்களில் ஈடுபட்டோம். ஆகிலும் 2007வது வருடம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் என்கிற ஸ்தாபனத்தோடு இணைந்து இன்று வரையிலும் இந்த ஊழியத்தை நான் செய்து வருகிறேன். ஆண்டவர் எனக்கு 2 பிள்ளைகளை கொடுத்துருக்குறாங்க, 2 பையங்க கொடுத்துருக்குறாங்க. மூத்த பையன் இப்போ 10th படிக்கிறான், ரெண்டாவது பையன் 8th படிக்கிறான். ஆனால் இது இந்த காலகட்டங்களிலே 2 விதமான சம்பவங்களை நான் சொல்ல வேண்டும். ஏன்னா அண்ணனுக்கு தெரியும். ஏன்னா நானும் என்னுடைய மனைவியும் இணைந்து அவரோடு ஊழியம் செய்திருக்கிறோம். 2004, 5 அந்த வருடங்களில் இருக்கும். ஆனால் எங்களுக்கு குழந்தை பிறந்ததே தாமதமாக பிறந்தது. 2001 திருமணம் ஆச்சுது. ஆனால் எங்களுக்கு நாங்கள் ஜெபத்தின் மூலமாக 2009 தான் மூத்த பையன் பிறந்தான். வேறு எந்த மருத்துவமனையில் உள்ள ட்ரீட்மெண்ட் எதுவுமே சப்போர்ட் ஆகலை. ஒரு மருத்துவர் சொன்னாங்க, உங்களுக்கு குழந்தையே பிறக்காது, டெஸ்ட் டியூப் பேபி நீங்கள் ட்ரை பண்ணாலுமே அதுவும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான டிவியிலே இந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஆலோசனை கொடுக்குற ஒரு சகோதரி சொன்னாங்க. நாங்கள் அன்னைக்கு தீர்மானம் பண்ணோம், உங்களால் முடியாது, எங்கள் ஆண்டவரால் முடியும்னு.
ஆமேன், ஆமேன்.
ஒரு 7 நாள் ஜெபம் பண்ணோம், நான் என் மனைவியும். என்ற சபையில் நான் ஊழியம் செய்கிற இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கரிசல், சேர்மகதேவ் ஆகிய 2 இடங்களில் நான் ஊழியம் செய்கிறேன். ஒரு 7 நாள் நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணோம். கர்த்தர் அதே வருடத்திலே கர்த்தர் எங்களுக்கு 2009 மூத்த குமாரனை கர்த்தர் கொடுத்தார். அப்புறம் 2012 இரண்டாவது குமாரனை கொடுத்தார். இந்த மீன் டைமில் இன்னொரு எதிர்பாராத ஒரு சம்பவம் நடைபெற்றது. அது கர்த்தருடைய தீர்மானத்தின்படியாக தான் இருக்கும் என்று நான் நம்பி அந்த விசுவாசத்திலே அந்த ஒரு ஆறுதலிலே நான் இருக்கிறேன். 2012வது வருடத்திலே எனக்கு இரண்டாவது குமாரன் பிறந்தாப்புல. 2014ஆம் வருடத்திலே என்னுடைய மனைவிக்கு ஜனவரி மாதத்திலிருந்தே பார்த்திங்கன்னா முதுகு வலி பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு. அப்போது 2 பிள்ளைங்களும் ஆப்ரேஷன். அதனால் ஒருவேளை அந்த ஆப்ரேஷனால் பொதுவாக அந்த முதுகு வலி இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டு 2-3 மாதமாக முதுகு வலிக்குன்னு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இருக்கலாம். ம் ஆ
ஆனால் என்னென்னா அது முதுகு வலியுடைய காரணத்தை யாருமே கண்டுபிடிக்கலை.
நாங்கள் மதுரைக்கு போனோம், ஆர்த்தோட்ட போனோம், திருநெல்வேலி எங்கெங்கெல்லாம் ஆர்த்தோ உண்டோ எல்லா இடத்துக்கும் போனோம்.
ம்.
ஆனாலும் ஒருத்தரும் கண்டுபிடிக்கிற நார்வல் என்னுடைய மனைவியுடைய சகோதரருடைய நண்பர் டாக்டர் ஃப்ராங்க்லின் சொல்லி இப்போவும் அங்கே பார்வதிபுரத்தில் இருக்கிறார்.
ம்.
அவர்கிட்ட போய் அவர் சொன்னார், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு. இப்போ எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது தான் அவரே அந்த ஸ்கேனை வாங்கிட்டு சொல்லிட்டாரு, இது முதுகுலேருந்து வந்த வழி இல்லை, இது வந்து கேன்சருடைய கிருமி போல கூட இருக்கலாம், அது வந்து முதுகெலும்பை அரிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் 2014 இந்த காரியம் இதை நாங்கள் ஆலோசனை பண்ணி பல இடங்களை அது எதுன்னு அங்கங்கன்னு போய் இப்போ அவர் உடனே சொல்லிட்டாரு, நீங்கள் தாமதிக்காமல் என்ன செய்யுங்க, ஒன்றில் வெள்ளூர் போங்க, இல்லைன்னா திருநெல்வேலி நம்ம ட்ரிவாண்ட்ரம் கிம்ஸு மருத்துவமனைக்கு போங்க, அங்கே உங்களுக்கு என்னென்னு சொல்லி முழுமையானது சொல்லிடுவாங்கன்னு சொல்லி அந்த ஸ்கேனோடு நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய மனைவியுடைய சகோதரர் 3 பேருமா, பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க, அப்போ மூத்த பையனுக்கு 4 வயசு, ரெண்டாவது பையனுக்கு 2 வயசு.
ம்.
அவங்கள அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் காலையில் 6 மணிக்கு நம்ம நாகர்கோவில் ட்ரெயினில் ஏறினோம். சீட்டெல்லாம் கிடையாது, ஜென்ரல் தான்.
ம்.
அப்போது நம்ம ரிசர்வ் பண்ணுறதுக்கு டைமிங் இல்லை.
ம்.
அப்போ அதில் ஏறி காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 1:30 மணி வரைக்கும் ட்ராவல்.
ம்.
காட்பாடியில் போய் இறங்கினோம்.
ம்.
அவளுக்கு உட்கார முடியாது, எழும்ப முடியாது, படுக்க முடியாது. மேலே ஏற்றி பார்க்கும், கீழே உட்கார வச்சு பார்க்கும். ஆனாலும் கஷ்டப்பட்டு அங்கே போய் நாங்கள் என்னுடைய மனைவியோடு கூட வேதாம கல்லூரியில் படித்த ஒரு சகோதரி, அவங்க அங்கே ஊழியம் செய்கிறாங்க வெள்ளூரில். அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு மாதம் அவங்க வீட்டில் வைத்து எங்களை இலவசமாக தங்க வைத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒரு மாதம் வரைக்கும் அந்த வெள்ளூரில் நாங்கள் இருந்தோம்.
ம்.
அங்கே இருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அவங்க எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இது கேன்சருடைய 4வது ஸ்டேஜ்.
ஐயோ. ம்.
ஏன்னா இது வந்து முதுகெலும்பில் பரவிடுச்சு, லிவரில் பரவிடுச்சு, மண்டோடு வரைக்கும் பரவிடுச்சு.
ம். ம்.
அப்போது இதை குறித்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி அப்போது டாக்டர்ஸ் எல்லாம் என்னை கூப்பிட்டு ஒரு பெரிய ரூம் அந்த வெள்ளூர் மருத்துவமனையில், வேறு யாரும் வரக்கூடாது, பேஷண்ட் வரக்கூடாது, பேஷண்ட்டோட கார்டியன் வாங்கன்னு சொன்னாங்க. நான் போய் அந்த பெரிய ரூமில் பெரிய ஸ்க்ரீனில் காமிக்கிறாங்க, எல்லாம் பெரிய பெரிய வயசான டாக்டர்ஸ்.
ம். ம்.
இந்த மாதிரி உங்கள் மனைவிக்கு வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜ், இது நம்ம அவங்கள வந்து உயிர் பிழைக்க வைக்கிறது என்பது கடினம், ஆனால் உயிரை தக்க வைத்து கொள்ளலாம் உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து.
ம். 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 சரி.
2014 ஏப்ரலில் கண்டுபிடிச்சோம்.
ம்.
2016 ஏப்ரல் வரைக்கும் ஃபுல் ட்ரீட்மெண்ட் தான்.
2 வருஷம். சரி.
ப்ரேயரு, ட்ரீட்மெண்ட்டு, 21 நாளைக்கு ஒருக்கா கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, இப்படியே அந்த 2 வருஷமும் ஒரு அலக்களிப்பாக தான் இருந்தது.
ம். ம். ஆமாம், பயங்கரமான வேதனை எல்லாம்.
ஆமாம், அது பிள்ளைகளை பார்க்க முடியாது.
ம். ஆமாம்.
பிள்ளைகளை அந்த அதுக்காகவே சின்னவனை வந்து சீக்கிரமாகவே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம்.
ம். ம்.
அது சரி.
அப்படி ஒரு காலகட்டம், ஒரு கடினமான ஒரு ஊழியத்தில் ஒரு பெரிய ஒரு கடினமான ஒரு சூழல் அது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
அப்படி 16 வரைக்கும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணோம்.
ம்.
2016 ஏப்ரலில் ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டார்.
ம்.
அது ஒரு ஏப்ரல் 16
சரி. ம்.
2016 ஏப்ரல் 30ஆம் தேதி.
ம். பசங்களுக்கெல்லாம் இப்போ என்ன வயசு?
அப்போது சின்னவனுக்கு 4 வயசு, பெரியவனுக்கு 6 வயசு அவன் இறக்கும்போது.
சரி. 6 வயசு. சரி சரி. அப்புறம் இப்போ வரைக்கும் மறுபடி மேரேஜ் எதுவும் பண்ணாமலே அப்படியே ஊழியம் செய்கிறீங்க.
ஆமாம், அது சொல்லப்போனால் அப்போது எனக்கு அந்த மனதளவில் நான் வந்து கொஞ்சம் அந்த பாதிப்பாயிருச்சு.
ஆமாம், பயங்கரமானதில்ல.
ஏன்னா மனதளவில் நம்ம வந்து இன்னொரு திருமணம் முடிக்கிற ஒரு மனசு நமக்கு வரல.
ஆ சரி.
அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் திருமணம் முடிங்க முடிங்க 6 மாதத்துலேருந்தே எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க சொல்கிறதுக்காக நம்ம ஆட்டும் வருது, ஆனால் நம்ம மனசு அதுக்கு ஆயத்தமாகலை.
ம். ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அப்படிங்கும்போது அதை நான் அதை ஒரு இதாக நினைக்கல, ரொம்ப அதை அதுக்காக நான் மூவ் பண்ணலை.
ம் ம்.
சரி, நம்ம பிள்ளைகளை நம்ம கவனித்து என்ன செஞ்சிருவோம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போவுமே நான் தனியாகவே பிள்ளைகளுக்கு அப்போ அவள் உயிரோடு இருக்கும்போதே எனக்கு கொஞ்சம் சமையலை கொஞ்சம் கற்றுக் கொடுத்துட்டா.
சரி சரி சரி.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாகவே நான் தான் அவளுக்கு சாப்பாடு செஞ்சு ஊட்டுவேன்.
ம். சரி சரி சரி.
அப்படிப்பட்ட ஒரு பெட்டு அரெஸ்ட் ஆன மாதிரி ஒரு சூழ்நிலை.
ம். ம்.
அதை ஒரு சவால் எடுத்து அப்புறமா அந்த 2000 அப்புறம் அந்த டைமில் எனக்கு மனசுக்குள்ளே என்ன நம்ம ஊழியம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு.
ம். ம். ஆ, விசுவாசத்துக்கு ஒரு பெரிய பரீட்சை.
ஆமாம், பரீட்சை. ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு ஜெபம் பண்ணுற கர்த்தர் அற்புதம் செய்கிறாரு,
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது உண்மை.
ம்.
நிறைய பேருக்கு அற்புதத்தை செய்கிறாரு, கேன்சர் குணமாகுது நம்ம ஊழியத்தில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இது அப்போ தான் ஆண்டவர் வந்து நிறைய காரியங்கள் எனக்கு போதித்து சொன்ன, அதாவது அவர் கற்றுக் கொடுத்தார்.
கற்றுக் கொடுத்தானா?
நம்மளை இன்னும் ஆவியில் பலப்படுத்த, இன்னும் நம்மளை உடைச்சி இன்னும் உருவாக்க அவங்கள பரிசுத்தப்படுத்தி எடுத்துக்கொண்டார்.
ம். ம்.
அது கண்டிப்பாக அவங்க ராஜ்யத்தில் இருக்காங்க, 100க்கு 100 நானே சொல்ல முடியும்.
ஆமாம், அவங்க ராஜ்யத்தில் இருக்கிறாங்க. ஆ சரி.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல
ஆமாம், அவங்க நல்ல விசுவாசம் உள்ள நல்ல, எனக்கு தெரியுமில்ல, அவங்களாம் பார்த்துருக்கேன்ல.
ஆமாம். அதனால் சரி அவங்க பரிசுத்தமாக போயிட்டாங்க. இப்போ நம்ம அதுக்கப்புறம் ரொம்ப உடைக்கப்பட்டு இந்த ஊழியத்தில் இன்னும் உழுதுட்டு போகலாங்கிற நிலையில தான் ஆண்டவர் என்னை அங்கே இருக்க சொன்னார்.
ம். ஆமாம், மன ரீதியாக பயங்கரமான போராட்டம் இல்லை.
போராட்டம்
ஏன் ஏங்கிற கேள்வியே நம்மளை.
அது உண்மைதான்.
ம் ம்
நம்ம போய் யாருக்கு ஜெபம் பண்ண போவது, இப்படி சொல்லுவாங்களே.
ம் ம்
ஆனாலும் கர்த்தர் ஜெபத்தை நிறைய பேருக்கு கேட்டுட்டு தான் இருக்கார். இன்ன வரைக்கும் ஊழியத்தில் நிறைய பேருக்கு கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டு அற்புதம் செஞ்சுட்டு தான் இருக்கார்.
ம் ம் ம்
ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும்போது அது ஒரு விதமான ஒரு பாதிப்பு உண்டாக்குனாலுமே, ஆனால் ஆண்டவர் வந்து இருதயத்தை பலப்படுத்திட்டார்.
ம் ம் ம்
இப்போ பவுலுக்கு சொன்ன மாதிரி 2 கொரிந்தியர் 12:9 எனக்கு ஆமாம் முழு கொடுக்கப்பட்டது.
ம். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன். ஆமாம்.
அந்த வசனம், அந்த ஆண்டவர் உங்களோட கிருபை எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு ஆண்டவர் என்னை அப்படியே அதை அந்த காயத்தை
ம். ம். ஆ. ஓகே.
அந்த காயத்தை வந்து ஆண்டவர் மாற்றி இந்த ஊழியத்தை தொடரும்படியாக செஞ்சார்.
ஆ ஆமாம்.
அதுக்கு பின்பதாக நல்ல ஒரு எழுப்புதல் ஊழியத்தில் கிட்டத்தட்ட ஊழியத்தின் நிமித்தமாக ஒரு 40-50 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருக்குறேன்.
ம் சரி சரி. அதாவது பாஸ்டர், நிறைய பேர் வந்து ஊழியம் ஆண்டவருடைய காரியம்னாலே ஒரே வெற்றி, ஆசீர்வாதம், செழிப்பு, கொண்டாட்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனால் மற்றொரு பக்கம் ஊழியத்தில் இந்த மாதிரி வலிகள், வேதனைகள், இழப்புகள், அதன் மத்தியிலும் நம்ம சகிச்சு ஆண்டவருக்காக தொடர்ந்து ஓடணும்.
கண்டிப்பாக அது உண்மைதான்.
நான் அதில் தான் நிறைய பேர் விழுந்திருந்தாங்க. இப்போ நீங்கள் சொன்ன சம்பவங்களை பார்க்கும்போது வில்லியம் கேரி மிஷினரிகளை குறிச்சும் அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அவருங்க வந்து கொஞ்ச நாள்ல அவருடைய மனைவி மகன் இறந்துட்டானா, அந்த இதிலே அவங்க மனைவி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப போராட்டமாக இருந்திருக்கிறாங்க.
ஆமாம். ஆ.
அதுக்கப்புறம் மனைவி இறந்துட்டாங்க. சாத்தான் வந்து பேசினானா, நீ ஏசு ஏசுன்னு வந்தியப்பா, இப்படி உன் மனைவி இறந்துட்டா, உன் பிள்ளை இழந்துட்டா, இன்னுமா நீ ஏசுன்னு சொல்ல போறேன்னு. அவர் சொன்னாராம், கலப்பையின் மேலே கையை வச்சுட்டு நான் பின்னிட்டு பார்க்குற ஆள் இல்லை, நான் தேவனுடைய ராஜ்யத்துக்காக நான் உழைக்கிறேன், வந்த பணியை கட்டாயம் நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அவர் மூலமாக ஊழியத்தில் பயங்கர எழுப்புதல்.
வீட்டை பாரு.
16 மொழிகளில் வேதத்தை மொழிபெயர்க்கிறதுக்கு அவரை பயன்படுத்தினார்.
ஆ, பைபிளை
நீ யூனிவர்சிட்டியில் சிட்டியே நார்த் இந்தியாவில் எடுக்குன்னு சொல்கிறாங்க. பெரிய சாதனை, அதுதான் மகிமை.
உண்மைதான் உண்மைதான்.
இந்த மாதிரி ஊழியக்காரங்களுக்கு ஒரு பக்கம் இந்த மாதிரி வலிகள் வரும்போது தான் உலகம் பாருங்க, என்னையா ஊழியம் செய்தார் அவருக்கே இப்படி, அந்த நிந்தனையெல்லாம் தாங்கணும்.
அது பெருசு.
பயங்கரம்.
நம்ம
நம்மளே நம்ம ஸ்டடி பண்ண அது கஷ்டம்.
உண்மைதான்.
ஆமாம், ஆனால் ஆவியானவர் நம்மளை பலப்படுத்துவார்.
நம்ம நமக்கு வந்து அதை அந்த இழப்பை வந்து கர்த்தர் வந்து நிறைவு, அதை வந்து அந்த இழப்பை ஒரு இழப்பு இல்லாமலே கர்த்தர் நமக்கு சப்போர்ட்டாக இருந்து அதில் அந்த ஊழியத்தை இம்மட்டும் இன்ன வரைக்கும் அந்த 2009 2007 ஆரம்பித்த ஊழியத்தை இன்னும் விடாமல், அங்கே ஆட்கள் ஆத்தமாக்கள் கம்மி தான்.
ம் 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 ம்
ஆனால் கர்த்தர் எவ்வளோ நாளைக்கு வச்சுருக்கிறாரோ அந்த ஊழியத்தை நான் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன்.
அது சரி, கண்டிப்பாக. ஆனால் நான் பார்த்த அளவில் பாஸ்டர், உங்களை கல்யாணத்துக்கு முன்னாலே எனக்கு தெரியும்.
ம். ஆமாம்,
அப்பவும் பாட்டு ஒர்ஷிப் எல்லாம் நடத்துவீங்க. ஆனால் அப்போ இருந்ததோட இந்த இழப்பு நீங்கள் சந்தித்து வந்ததுக்கப்புறம் உங்கள் ஊழியத்தை நல்ல ஒரு மகிமையை பார்க்குறேன்.
கண்டிப்பாக அதுதான்.
இப்போ நீங்கள் பாடல் பாடி ஒர்ஷிப் நடத்தும் போதே அன்றைக்கெல்லாம் நடத்துனீங்க, நான் கண்ணீர் விட்டேன்.
ம். ம்.
நல்ல ப்ரெசன்ஸு, அதுதான் மகிமை.
அந்த அவுட்புட். ம்.
அப்போ நீங்கள் அதுக்குடைய அந்த வலியை நீங்கள் தாங்கும் போது தான் மகிமை வெளிப்படும்.
ம். கண்டிப்பாக.
ஆமாம்.
அதனால் அது உண்மையில் ஆண்டவருடைய ஒரு பெரிதான கிருபை.
ம் ம்
ஆனாலும் அந்த ஊழியத்தின் பாதையில் பல நெருக்கடிகள், பல பண நெருக்கடிகள், ஆனாலும் கர்த்தர் கைவிடவே இல்லை.
ம் ம் ம்
நான் அன்னையிருந்து இன்ன வரைக்கும் அன்னைக்கு நடத்தின ஆண்டவர் இன்றைக்கி நடத்திட்டு இருக்கார் இந்த வரையும்.
கண்டிப்பாக. இந்த நிலையிலும் நீங்கள் ஃபைத்தாக பேசுகிறீங்க பார்த்தீங்களா?
ஆமாம், ஆமாம்,
ஆண்டவர் கைவிடலை, ஆண்டவர் நடத்த. அந்த விசுவாசம் தான் வல்லமை உள்ளது.
கண்டிப்பாக.
பொன்னை பார்க்கலும் அதே வெளியேறப்பட்ட அந்த விசுவாசம் தான். இந்த கடினமான பாதையின் மத்தியிலும் ஆண்டவர் மேல் விசுவாசமாக இருக்கீங்களா? அதுதான் வெற்றி.
அது அது உண்மைதான்.
ஆ
அப்போ நான் வந்து ஒரு கட்டத்தில் நான் அப்படி இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது நான் வந்து ஜெபம் பண்ணேன்.
ம்
நான் 3 வயசில் இருக்கும்போது ஒரு சம்பவம்.
ம் சரி சரி, சொல்லுங்கள்.
எனக்கு 3 வயசு தான் அப்போ. 12 அடி உயரமான மொட்டை மாடி எங்கள் வீடு, நாங்கள் இருந்த குவார்ட்டர்ஸில்.
ம் சரி
எங்கள் அம்மா வந்து நெல் குத்தி அப்போ தானே பண்ணுவாங்க.
சரி.
அப்போ நெல்லை குத்தி நெல் காய போடுறதுக்காக மேலே எண்ணெயை கையில் தூக்கிட்டு ஒரு பெட்டி, அப்போ உள்ள பெட்டி தெரியுமில்ல, ரவுண்டாக இருக்கும்.
சரி. ஆமாம் ஆமாம்.
அதில் நெல்லை கொட்டிட்டு எண்ணெய் ஒரு ஓரம் உட்கார வச்சுட்டு அந்த நெல்லை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க, காய போட்டு விரிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம், கிராமங்களில் செய்வாங்க.
ஆமாம், அது மொட்டை மாடி.
ஆ ஆமாம். ஆ ஆ
அப்போது அந்த பெட்டி இருக்கு பாருங்கள், நமக்கு சின்ன வயசுலேயே இந்த வண்டி ஓட்டணுங்கிற அந்த எண்ணம் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பெட்டியை அது காற்றுல வந்து அந்த பெட்டி வந்து உருள ஆரம்பிச்சது.
ஆ
நான் அதை உருள ஆரம்பிச்சேன்னு நான் நினச்சேன். அது பின்னாடியே
சரி.
நானும் போகிறேன்.
ஆ
போய் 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 அது கரெக்டாக அங்கே தடுப்பு இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ உயரம் தான் இருக்கும்.
ஆ
அந்த பெட்டியும் அங்கே விழுந்துச்சு 12. நானும் பின்னாடியே விழுந்துட்டேன்.
ஆ மூணு மாடியிலேருந்தா?
3 வயசில்
ஐயப்பா. ஆ விழுந்து எங்கே விழுந்தீங்க?
கீழே தரையில், தன் தரையில் தான் விழுந்து மூச்சு பேச்சு இல்லை.
ஆ ஆ
ஒரு அரை மணி நேரத்துக்கு உடம்பெல்லாம் குளிந்துட்டு.
ஆ
எங்கள் பாட்டி ஜப வீரி, அவங்க ஊர் இடங்க, களக்காடு இடங்களும் நல்லா ஜெபம் பண்ணுறவங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏசப்பா என் பிள்ளைக்கு ஜீவனதாருன்னு கிச்சனில் போட்டு என்னை படுக்க வச்சு ஜெபம் பண்ணாங்க.
ஆ
அரை மணி நேரம். அங்கே ஆஸ்பத்திரியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சரி
நான் சொல்கிறது 1978.
சரி. ம் ஆ
ஜெபம் பண்ணி அந்த ஜபத்தில் எனக்கு உயிர் வந்தது.
அல்லேலூயா. ஆ
அப்போ நான் ஆண்டவர்கிட்ட அதை ஞாபகப்படுத்தி ஆண்டவர் சொன்னேன், ஆண்டவர் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் என் வாழ்க்கை நடந்தது, அன்னைக்கு நீ என்னை கொன்றிருக்கலாம் அப்படின்னேன்.
ஆ ஆமென்
அப்போ ஆண்டவர் சொன்னார், உன்னை தாயின் கருவில் தேர்ந்தெடுத்தேன்னா உன்னைய கொண்டு தேசத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை எழுப்புதலை நான் நடத்துவேன், உன் மூலமாக அநேகர் சந்திக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு அதை வாக்கு கொடுத்தாரு.
ஆமென். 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் நான் அது எனக்கு ஒரு ஸ்டாமினா.
அதான் அதான் அதான்
சரி, அன்னைக்காரன் கொல்லணும்னா அன்னைக்கே நம்மளை கொன்றிருக்கணும், இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து அவளை சாகடிக்கிற நிலையில் ஆயிட்டோமோன்னு சொல்லி வருத்தங்கள் வந்தாலும் கர்த்தர் என்னை ஒரு நாளும் கைவிடலை.
அதான் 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 அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான், அதாவது தேவன் தெரிந்து கொண்டவங்களை ஆபத்திலிருந்து ஒரு பக்கம் காப்பாற்றுறார், இன்னொரு பக்கம் கடுமையான துன்பங்கள் வரும்போதும் ஆண்டவரை நம்மளை பலப்படுத்தி தைரியப்படுத்தி இப்போ இன்றைக்கும் நீங்கள் மினிஸ்ட்ரியில் நிற்கிறீங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பாக. அதுதான் அவர்.
இவ்வளவு துயரம் நடந்தோம், நீங்கள் ஆண்டவர் மறுதளிக்கலை, இனிமே என்ன ஊழியம் அப்படின்னு நினைக்கல.
அப்படிதான் அப்படின்ற நிலையில் நிறைய பேர் போயிட்டாங்க.
ஆ ஆ அதுதான் வெற்றி, பெரிய வெற்றி. சரி, இப்போ வந்து நீங்கள் ஊழியம் சேர்மதேவி பகுதியில் 2 சபை வச்சுருக்கிறீங்க.
ம்
ஆண்டவர் ஊழியம் நடத்துகிறார். ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் செய்கிற கிரியைகள் ஏதாவது முக்கியமான சாட்சிகள், சம்பவங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ம் நிறைய நிறைய சொல்லலாம்.
ம், சொல்லுங்கள்.
எனக்கு தெரிந்து எங்கள் சபையில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சகோதரி வராங்க.
ம்
அவங்க மூலம் அவங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம்.
ம்
எப்படின்னா மருத்துவமனையில் கைவிட்டுட்டாங்க.
ஆ
கால்லாம் நல்லா பெருசாக வீங்கி
ஆ
நம்ம ஹைகிரவுண்டில் வந்து வீட்டுக்கு கொண்டு போங்கன்ட்டாங்க.
ஆ வயசு என்ன இருக்கும்?
அவங்களுக்கு வயசு எனக்கு தெரிஞ்சு ஒரு 45-50 வயசுக்குள்ளே இருக்கும்.
சரி. ஆ
அப்போது எனக்கு அங்கே சபைக்கு வர்றது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க கிடக்குறாங்க, அவங்க போய் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும்.
ஆ ஆ
அவங்கள மருத்துவெல்லாம் கைவிட்டாங்க, அவங்களுக்கு கேன்சரு
ஆ ம் ம்
அப்படிங்கிற அப்போ வந்து என் மனைவி அப்போ இருந்தாங்க.
ஓ சரி. ஆ சரி.
நான் சொல்லும்போது என் மனைவி இருந்தாங்க. அப்போ கேன்சரு அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து சரின்ட்டு போய் அவங்க வீட்டில் போய் நானும் என்னோடய மனைவியும் ஜெபம் பண்ண போனோம்.
ம்
பார்த்தீங்கன்னா கை காலெலாம் நல்லா பெருசு பெருசாக வீங்கி சாப்பிட முடியாமல்.
ம் ம்
அப்போ அவங்களுக்காக போய் ஜெபம் பண்ணி கர்த்தர், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட எனக்கு என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்கும்னா ஒரு 2013 12 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி. ஆ சரி
13 14 அந்த இதுக்குள்ளே தான் இருக்கும். மனைவி இறப்புக்கு முன்பதாக ஜெபம் பண்ணி அவங்களுக்கு அப்படியே குணமாயிருச்சு.
சரி. ம்.
குணமாகி அவங்க வந்து சபைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அல்லேலூயா. அப்போ அவங்க ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் உள்ளவங்களா?
ஆமாம்.
ஓ சரி சரி.
சொல்லப்போனால் நம்ம ஊழியத்துக்கு வரவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பாரம்பரிய கிறிஸ்தவங்களை விட புதிதாக இப்படி போய் ஒரு வீட்டில் போய் ஜெபம் பண்ணி அப்படி அற்புதம் பெற்று வந்தவங்க சபையில் பாதி பேர், 50% பேர் புதிதாக ரட்சிக்கப்பட்டவங்க.
ஆ ஆ ஆமென். அல்லேலூயா. ஆ, அதுதான் நல்ல மகிமையான ஊழியம். ஆ,
நமக்கு இன்றைக்கி நம்மளை பார்த்தாங்கன்னா அவங்க கடவுளை பார்க்க மாதிரி பார்ப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆண்டவருடைய அற்புதம் அவ்வளோ பெருசாக தெரியும்.
அவங்க இன்றைக்கி உயிரோடு இருக்காங்க.
ஆ அல்லேலூயா. ஓ ஆமாம், அவங்க நீங்கள் ஜெபம் பண்ணி அவங்களுக்கு அற்புதம் நடந்திருக்கு.
ஆமாம்.
ஆனால் மனைவிக்கு சுகம் கிடைக்கலையே.
அதே மாதிரி அதே சகோதரி, அவங்க பேர் கூட சந்திரா.
ஆ
இன்றைக்கி நீங்கள் போய் விசாரிக்கலாம்.
ஆ ஆ சரி சரி
அவங்க நம்ம சபைக்கு இப்போ கூட அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க.
சரி சரி சரி. ஆ
அதே அவங்க வந்து ஒரு நாள் நான் மாலையில் சபையில் கூட்டம் வச்சுருக்கேன், ஒரு வீட்டு கூட்டம் வச்சுருக்கேன்.
ஆ ஆ
சண்டே ஈவினிங் மாலை கூட்டம் வச்சுருக்கிறேன்.
ஆ
இந்த அம்மா வந்துட்டு ஒரு மாதிரி உட்காந்துருந்தாங்க.
ஆ
அப்போது வந்து நான் ப்ரேயர் நடத்திட்டேன். நடத்தி முடிச்ச சொன்னாங்க, பாஸ்டர் நான் அந்த மாதிரி காட்டுக்குள்ளே போயிருந்தேன், நல்ல பாம்பு கொத்திட்டு.
ம் ஆ அவங்க தானா?
அவங்க தான் அதே ஆளை நல்ல பாம்பு கொத்திட்டு நான் சொன்னேன், ஏம்மா நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு அவசர சிகிச்சை பண்ணியிருக்கலாமே, எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு.
ஆ சரி. ஆ
இல்லை பாஸ்டர், நமக்கு எனக்கு ப்ரேயரில் வந்தால் சரியாயிரும்
ஆ
அப்படின்னு சொன்னோன்னே நான் யோசித்தேன், இஸ்ரவேலருக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசம் இல்லையேங்கிற மாதிரி
ஆமென். உண்மையில சொன்னார், கரெக்ட் தான்.
வந்தாங்க. ஜோமனு சொன்னாங்க, ஜோமனி விட்டேன், தேங்காய் போட்டாங்க.
ஆ ஆ
அவங்க அதுவும் ஒரு 5-6 வருஷம் ஆச்சு.
ஆமென். ஆ சரி.
இப்படி இதை மாதிரி நிறைய பேர் அதே அவங்க இருந்த இப்போ அது இவங்க மூலமாக, இவர் கணவர் மூலமாக இவங்க என்ன செய்வாங்கன்னா, பாஸ்டர் இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னைய கூப்பிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ சரி.
போய் ஒவ்வொரு வீடாக ஜோம் பண்ண விடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அது நல்ல மினிஸ்ட்ரி இல்லை அது.
ஜோம்
ஆ, ஆத்மாக்கள் அதே மாதிரி.
கர்த்தர் அவங்க மூலமாக, அந்த குடும்பத்தின் மூலமாகவே எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 பேர் சந்திக்கப்பட்டிருப்பாங்க.
ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆ
அந்த ஒரு சகோதரி ஆண்டவர் தொட்டதுனால நிறைய பேருக்கு அற்புதம்.
ஆ
அவங்க சபையில் வந்து அவங்க ரட்சிக்கப்பட்டு அவங்க சபையில் ஒரு அங்கத்தினராக மாறி இப்படி நிறைய பேரை கர்த்தர் எழுப்பியிருக்கார்.
ஆ ஆமென் ஆமென். இந்த கடுமையான வேதனை மத்தியிலும் ஆண்டவருக்காக நிற்கிறீங்க.
கண்டிப்பாக
இன்னும் உங்கள் ஊழியங்களை கர்த்தர் பெருக பண்ணுவார். இன்னும் நிறையா கிளை சபைகளெல்லாம் தருவார். இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியர்கள் மற்றும் தேவ பிள்ளைகள், இந்த நிகழ்ச்சி பார்க்குற எல்லா மக்களுக்காக ஒரு ஆசீர்வாத ஜெபம் ஒன்று பண்ணிடுங்க.
கண்டிப்பாக. ஸ்தோத்திரம். மகிமையுள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலும் ஆண்டவரே சில நிமிடங்கள் எங்கள் அனுபவத்தை சொல்ல கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா.
இந்த சேனல் மூலமாக இதை பார்த்தவர்கள் ஆண்டவர் இதனால் பயன் பெறட்டும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்
கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்
ஆண்டவரே, கல்கள் முள்களோடு கூட நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை நடத்தி வந்தாலும் கர்த்தர் எங்களை ஒருபொழுதும் கைவிடவில்லை என்பது மாத்திரமே நிஜம்.
ஆமென்
அந்த காரியத்திலே நாங்கள் உண்மையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த டிவியில் உள்ளதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக.
ஆமென். ஆசீர்வதியம்.
இவருடைய வாழ்க்கையின் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே.
ஆமென்
நொறுக்கப்பட்டாலும் ஆண்டவரே, அடிக்கப்பட்டாலும் கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து பவுல் சொன்னது போல கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கிற அந்த நோக்கத்தோடு கூட ஆண்டவரே, பணத்துக்கு பின்பதாக, பொருளுக்கு பின்பதாக, உலகத்துக்கு பின்பதாக, இச்சைகள் மாயைகள் பின்பதாக செல்லாமல் கிறிஸ்துவை மாத்திரம் முன்வைத்து எங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்திலே நாங்கள் பொறுமையோடு ஓடவும், இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பொறுமையோடு கூட ஓடவும் கர்த்தர் கிருபை செய்வீராக.
ஆமென். ஓடி விடாதபடி, ஆமென், போய்விடாதபடி காத்துக்கொள். ஆமென் ஆண்டவரே.
இந்த பெனியல் டிவி சேனலை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இவர் எடுக்கிறாலாம் முயற்சி கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நேரத்தில் அடியனோடு கூட இந்த ஆண்டவரை சம்பாஷணையில் கலந்து கொண்ட டேனியல் பீட்டர் அண்ணனுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரை. இதை ஒளிபரப்பு செய்கிற, இதை ஆண்டவரை ஒளிப்பதிவு செய்கிற பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேன். இதில் சப்போர்ட்டர்ஸுக்காய் செபிக்கிறோம்.
ஆமென்
கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த ஊழியம் இன்னும் வளர்ந்து பெருகட்டும், தேவ கிருபை பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென் ஆமென். ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர்.
நன்றிண்ணே,
உங்கள் ஊழிய பிஸி ஷெட்யூல்லையும் வந்து இந்த நாளில் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
தொடர்ந்து பெனியல் சர்ச் டிவிக்காக ஜெபம் பண்ணுங்க.
கண்டிப்பாக ஜெபம் பண்ணுவோம்.
உங்களுக்காக ஊழியங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம்.
நன்றிண்ணே, நன்றி.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் தான் வேணும், ரொம்ப முக்கியம்.
ஆமென் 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 ஆமென்.
பணம் கூட வேண்டாம். நல்லா ஜெபம் பண்ணுங்க எங்களுக்காக, அதுவே போதும்.
Thank you, thank you, thank you.
God bless you, Pastor. Thank you. பிரியமானவர்களே, இந்த நாளிலே பாஸ்டர் அவர்கள் சொன்ன அனுபவங்களை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். உண்மையிலே அவருடைய அனுபவங்கள் எனக்கும் மனதிலே மிகுந்த பாரத்தையும் வேதனையும் கொண்டு வந்த நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனால் அதன் மத்தியிலேயும் அவர்களை கர்த்தர் பலப்படுத்தி ஒரு பெரிய இழப்பு, மனைவி இழந்த துயரமான நேரத்திலும் அவங்க மறுபடியும் உடனே திருமணமும் செய்து கொள்ளாமல் அந்த பிள்ளைகளையும் வளர்த்து ஊழியத்தையும் ரெண்டு சபைகளையும் மகிமையாக நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தெய்வ மனிதருக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் எதிர்பாராத இழப்பு, நஷ்டம் இது போன்ற சூழ்நிலை கடந்து வந்திருக்கலாம். அந்த பாசு பலப்படுத்தின கர்த்தர் உங்களையும் பலப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. ஊழியத்தை தொடர்ந்து உற்சாகமாக செய்யுங்க. கர்த்தருக்குள்ளே தொடர்ந்து விசுவாசத்தை நிலைத்திருங்கள். நீங்கள் அனுபவித்த பாடுகளுக்கு தகுந்த மகிமை நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களை கர்த்தர் பலப்படுத்துவார். மீண்டும் அடுத்த முறை இன்னொரு தேவ ஊழியரை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். இதை பார்க்கிற தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், ஒருவேளை விசுவாசிகளாக இருந்தால் கூட உங்களுடைய அனுபவங்கள் இந்த மாதிரி அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால், அது உண்மையான அனுபவமாக இருக்கும் என்றால் பகிர்ந்து கொள்ளலாம். அதில் உள்ள ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கடந்து வந்த பாத நிகழ்ச்சிகளை உங்கள் சாட்சிகளையும் பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோம். தொடர்ந்து இந்த பெனியல் சர்ச் டிவிக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். God bless you.